திமுக துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி எம்பி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகர திமுக துணைச் செயலாளரும் மாநகராட்சி பணிக்குழு தலைவருமான கீதா முருகேசன் ஏற்பாட்டின் பேரில் அனைத்து விதமான நோய்களை கண்டறியும் வகையில் சிறப்பு மருத்துவ முகாமை மேயர் ஜெகன் பெரியசாமி துவங்கி வைத்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது முறையாக திமுக சார்பில் போட்டியிட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எதிர்த்து போட்டியிட்ட அனைவரையும் டெபாசிட் இழக்கச் செய்து மாபெரும் சாதனை வெற்றி படைத்தார். இவர் பாராளுமன்றத்தில் மீனவ மக்கள் மற்றும் தமிழக மக்கள் மத்திய அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக கொண்டு வரும் சட்டங்களை எதிர்த்து குரல் கொடுத்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் கர்ஜனை மொழி என அழைக்கப்படும் திமுக துணை பொதுச் செயலாளரும் திமுக பாராளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி எம்பி பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகர திமுக துணைச் செயலாளரும் மாநகராட்சி பணிகள் குழு தலைவருமான கீதா முருகேசன் ஏற்பாட்டின் பேரில் தூத்துக்குடி VMS Nagar IC king of Kings பள்ளியில் வைத்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து விதமான நோய்களை கண்டறியும் வகையில் சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. மாநகர செயலாளர் SR Anandasekaran தலைமையில் இந்த மருத்துவ முகாமை மாநகராட்சி மேயரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், நகர துணை அமைப்பாளர் ரவி, பகுதிச் செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், நிர்மல்ராஜ், இளைஞரணி முத்துத்துரை, சிறுபான்மை பிரிவு மாநகர தலைவர் சையது ஹாசிம், மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அருணாதேவி, ரேவதி, மாமன்ற உறுப்பினர் தெய்வேந்திரன், கந்தசுவாமி, ஜெய்சிலி, பவானி மார்சல், வைதேகி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி, மாணவர் அணி துணை அமைப்பாளர் சத்யா, வட்ட பிரதிநிதி பாஸ்கரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், 14வது வார்டு திமுக செயல் வீரர்கள் அந்தோணி, முத்துராஜ், ஞானக்கன், முத்துராஜ், லட்சுமி, பந்தல் முருகன், முருகேசன், ஆட்டோகுமார், ஆட்டோ சங்கர், செல்வகுமார், படையப்பா, முனியசுவாமி, முகேஷ் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் நெல்லை காவேரி மருத்துவமனை சேர்ந்து பிரபல மருத்துவர்கள் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு இதய நோய், சர்க்கரை நோய், கண் பரிசோதனை, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட முழு உடல் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு மருத்துவர்களின் ஆலோசனை பெற்றவுடன் அவர்களுக்கு தேவையான மருந்துகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை 14வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி பணிக்குழு தலைவருமான கீதா முருகேசன் சிறப்பாக செய்திருந்தார்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.